வாழ வைக்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் புலம்பல் 2:19. உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு. எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தை சொன்னவுடன் ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருகிறது. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், ஒரு தினசரி கூலி வேலை செய்பவர். தன்னுடைய பிள்ளையை தன்னால் முடிந்த மட்டும் பணம் செலவழித்து பள்ளியில் படிக்க வைத்தார். பள்ளி படிப்பு முடிந்து கல்லூரியில் தான் விரும்பிய படிப்பை படிக்க போதிய பணம் இல்லாததினால் அந்த சகோதரர் கல்லூரி முதன்மையாளர்களிடம், ஐயா, பிள்ளையை கஷ்டப்பட்டு உங்கள் பள்ளியில் படிக்க வைத்தேன், இப்போது உங்கள் கல்லூரியில் படிக்க வைக்க போதிய பணம் இல்லை, வசதி இல்லை, கல்லூரியில் படிப்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணத்தை கட்டுகிறேன் என்று சொன்னவுடன் கல்லூரி முதன்மையாளர், இவ்வளவு கட்டணத்தை உன்னால் கட்ட முடியாது என்று சொல்ல, அந்த சகோதரர் தன் வெட்கத்தை மறந்து தன் பிள்ளைக்காக அவமானம் அசிங்கம் என்று பாராமல் பலர் கண்முன், ஐயா, உங்கள் கால்களில் விழுகிறேன் என்று அப்பொழுதே விழுந்தார். கையெடுத்து இரு கரம் குப்பிட்டார். இவ்வளவு செய்தும் அவருடைய மனது மாறவில்லை, மனது இறங்கவில்லை. பிறகு அந்த சகோதரர் கண்ணீரோடு சென்று விட்டார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், யாருடைய மனதையும் புண்படுத்த இதை நான் சொல்லவில்லை. தேவ பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக நாம் யாரிடமும் கையேந்தக்கூடாது. இனிமேல் யார் காலிலும் விழக்கூடாது. நம்முடைய குழந்தைகளின், பிள்ளைகளின் உயிருக்காக, பிராணனுக்காக, வாழ்க்கைக்காக, எதிர்காலத்திற்காக, பிள்ளைகளின் நலனுக்காக, சுகத்துக்காக, பிள்ளைகளின் ஆவிக்குரிய காரியத்திற்காக, பிள்ளைகளின் ஆசீர்வாதத்திற்காக, பரிசுத்த ஜீவியத்திற்காக உங்கள் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடுங்கள். உலகத்தார்கள் இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்வதில்லை என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆம், அந்த இறைவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நம்முடைய கைகளை குழந்தைகளுக்காக, பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளின் பிராணனுக்காக ஏறெடுப்போம். கர்த்தர் நம் பிள்ளைகளை வழிநடத்துவார். நம்முடைய கைகளை ஏறெடுப்போம். கர்த்தர் பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். தெய்வீக பாதுகாப்பை கொடுப்பார். இரத்த வல்ல கோட்டைக்குள்ளே மூடி மறைப்பார். கர்த்தரிடத்தில் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்வதில்லை. ஆமென்.